காஞ்சிபுரத்தில் ரூபாய் இரண்டு கோடியே ஐம்பது லட்சம் மதிப்பிலான அறிவு சார்ந்த மையம் இன்று திறக்கப்பட்டது. பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு தேவையான அறிவு சார்ந்த புத்தகங்கள், போட்டித் தேர்வில் தங்களை தயார் செய்து கொள்ள ஆயிரக்கணக்கில் புத்தகங்கள் இடம்பெற்றுள்ளது. காஞ்சிபுரம் மாநகராட்சி முப்பத்தி ஆறு புள்ளி பதினான்கு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட ஐம்பத்தி ஓரு வார்டுகளை உள்ளடக்கியதாகும். இப்பகுதியின் தற்போதைய மக்கள் தொகை இரண்டு லட்சத்து எழுபத்தாறாயிரத்து முன்னூத்தி அறுபது ஆகும். இந்நகரம் வரலாற்று புகழ்பெற்ற பழமை வாய்ந்த கோயில் நகரம் மற்றும் பட்டு கைத்தறியில் உலகளவில் பிரசித்தி பெற்ற மாநகரமாகும். நாள்தோறும் இந்நகருக்கு வெளிநாடு மற்றும் உள்நாட்டை சேர்ந்த சுற்றுலாவாசிகள் மற்றும் திருப்பயணிகள் இந்நகருக்கு வருகை புரிகின்றனர். இந்நகருக்கு நாள்தோறும் சுமார் ஒரு லட்சம் பயணிகள் வந்து செல்லக்கூடிய மாநகரமாகவும் உள்ளது. இம்மாநகராட்சியில் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டின் கீழ் வார்டு எண் பதினெட்டில் அமைந்துள்ள டாக்டர் பி எஸ் சீனிவாசா மாநகராட்சி உயர்நிலைப் பள்ளி அருகில் அறிவுசார் மையம் கட்டும் பணிக்கு அரசாணை எண் தொண்ணூத்தி இரண்டு நாள் முப்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னின் படி ரூபாய் இரண்டு கோடியே ஐம்பது லட்சம் மதிப்பீட்டிற்கு நிர்வாக அனுமதி வழங்கப்பட்டது. மேற்படி திட்ட பணிக்கு இருபத்தி ரெண்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று ஒப்பந்த புள்ளி பெறப்பட்டு விஜய ரகுநாதன் ஒப்பந்ததாரர் பணி உத்தரவு வழங்கப்பட்டு அறிவுசார் மையம் கட்டும் பணி செய்து முடிக்கப்பட்டுள்ளது. அறிவுசார் மைய கட்டிடத்தில் இரண்டு மாடி கட்டிடம் கட்டப்பட்டுள்ளது. இம்மையத்தில் அறிவுத்திறனை வளர்க்கக்கூடிய விதத்தில் சிறுவர்களுக்கு தனி நூலகம், பெரியவர்களுக்கு தனி நூலகம் மற்றும் கணினி வழி அறிவுத்திறனை மேம்படுத்திக் கொள்ள கணினி கூட்டரங்கு மற்றும் சுமார் ஒரு லட்சம் புத்தகங்கள் வைக்கக்கூடிய புத்தக அலமாரிகள், கணினிகள் போன்று பல்வேறு வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அறிவுத்திறனை வளர்த்து கொள்ள ஏதுவாக தனித்தனி அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளது. அமர்ந்து படிப்பதற்கு வசதியாக இருக்கைகள், மேசைகள் என பல்வேறு வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. பயனாளிகளுக்கு வசதியாக கழிப்பிடம் மற்றும் வாகன நிறுத்துமிடம், வெளிப்புறத்தில் அமர்ந்து படிக்க ஏதுவாக கிரானைட் பென்சிங், நடைபாதைகள், குடிநீர் வசதி ஆகிய வசதிகள் அமைக்கப்பட்டுள்ளது. இத்திட்டமானது வருங்கால சந்ததிகள் தங்கள் அறிவுத்திறனை வளர்த்து கொள்ள ஏதுவாக இந்த அறிவுசார் மையம் தொலைநோக்கு எண்ண அடிப்படையில் தமிழக அரசின் சிறப்பு கொள்கை திட்டமிடல் அடிப்படையில் அமைக்கப்பட்டுள்ளது. இன்று இதனை தமிழக முதல்வர் ஸ்டாலின் காணொலி காட்சி வழியாக திறந்து வைக்கிறார். போட்டித் தேர்வில் கலந்து கொள்ளும் மாணவர்களுக்கும் அறிவுசார் நிகழ்ச்சியில் பங்கேற்கும் மாணவர்களுக்கும் குறிப்புகள் எடுக்கவும் இது போன்ற மையம் பெரிதும் உதவும் என தெரிய வருகிறது.